ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா துணி காய வைக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்தேன். மெஹந்தி வந்து போடணும், ஊருக்கு போகிறோம்ல, அதனால் திருவிழா வருதில்ல, அதனால் மெஹந்தி போடணும்னு சொல்லி ஆசையாக கீழே வந்து மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க, போய் பார்க்கலாமா?
நீங்க
மச்சம் இருக்கா?
இருக்கு இங்க இருக்கு. நான் பார்த்த லேடிஸ்லயே
கண்ணுக்குட்டி ரியாக்ஷனை பாருங்க.
ஒரு 6 பேர் 7 பேருக்கு மட்டும்தான் நான் இந்த மச்சம் பார்த்தேன். அவங்க எல்லாருமே பணக்காரங்க தெரியுமா? ஆ?
கண்ணு நீ பணக்காரியா வேடி தங்கம்.
ஆமா, குட்டிக்காரையா. காசு கொட்டு கொட்டு கொட்டுவாங்க.
கரெக்டாக துணியெலாம் வந்து ட்ரை பண்ணிட்டு வந்துட்டேன். அவங்களும் வந்து வரத்துக்கு கரெக்டாக இருந்துச்சு. அண்ட் ரொம்ப நாள் வந்து ஆசை மெஹந்தி போடணும் அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து தீபாவளிக்கு வந்து கை நிறையா ஃபுல்லாக வந்து மெஹந்தி போட்டிருந்தேன். அப்போ வந்து ஜஸ்வி குட்டி நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணால் ஸ்டார்டிங்கில் அவளுக்கு கொஞ்சம் அப்படி லைட்டாக வந்து போட்டு விட்டாங்க. ஸோ இப்போ அதாவது ரொம்ப நேரம் வச்சுக்க முடியல, குழந்தைங்க அழைச்சிருங்களா, அதனால. ஸோ இந்த வருஷம் வந்து மேக்ஸிமம் ஃபெஸ்டிவல் டைம் தாங்க போடுவேன், நார்மல் டேஸில் வந்து போட மாட்டேன். ஆனால் கை ஃபுல்லாக போட்டுக்க அந்த பிரைடல் மெஹந்தின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி போட்டுக்க ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகாக போட்டிருந்தாங்க. ஏதாவது ஸ்பெசிஃபிக் டிசைன் வந்து வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் வேணாம், கை ஃபுல்லாக வந்து வரைஞ்சி விடணும். அப்புறம் வந்து அந்த கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் வந்து சர்க்கிளாக ஏதாவது டிசைன் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னேன் கைக்கு மேலே. முக்கியமான விஷயம், எனக்கு செவந்ததுக்கப்புறம் நல்லா கருப்பாக தெரியணும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க வந்து யூஸ்வலாகவே இது வந்து நாங்களே வந்து மேக் பண்ணுற மெஹந்தி மேம், ஸோ நல்லாவே வந்து உங்களுக்கு நல்லா வந்து கலர் கொடுக்கும் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, செவந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள், உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஷியேட் தெரியும் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக காலைல ஒரு 10:30 போல் வந்தாங்க, 2:45 வரைக்கும் போட்டாங்க. போடுறதெல்லாம் போட்டு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வந்து பாப்பா பிக்கப் பண்ண போகணுமே, என்னடா பண்ணுறது, 4:30க்கு எப்படி போய் பிக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மாமா கால் பண்ணி சொல்லி மாமா போய் பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ வந்து மெகந்தி போட்டோடனே என்னமோ ஒரு ப்ரைட் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் அந்த எல்லோ கலரில் கிளாத் வச்சுட்டு மேலே வந்து காட்டும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க ட்ரெஸ்லாம் பேக் பண்ணலாம். ஸோ ஆக்சுவலாக மெகந்தி வந்து அவங்க வந்து சூப்பராக வந்து போட்டு விட்டாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஊருக்கு வந்து போகணும்ல, ஸோ அதுக்காக வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ. இது வந்து ஒரு மஸ்டர்ட் கலரில் மாற்றிக்கிட்டே இருக்குங்க, மஸ்டர்ட் வித்து ப்ளூவில் கல்யாணி காட்டன் சாரீ. நான் உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அட் the same time ஐயோ அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் வைப் வந்து கொடுக்கும் இந்த சாரீ. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்குங்க, அழகாக இருக்குல்ல இந்த சாரீ. ஸோ இதுக்கு வந்து பேக் பண்ண என்கிட்ட வந்து ப்ளவுஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தேன். இந்த ப்ளவுஸ் தான் இருக்குது, இந்த ப்ளூ தான் இருக்குது. ஸோ இதுக்கு இந்த ப்ளூ வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு தெரியல. பார்டர் வந்து ஆனால் கரெக்டாக இருக்கும் மேபி.
ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்து இன்கேஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது ப்ளவுஸ் வந்து பேர் பண்ணணும். இந்த ப்ளூக்கு இந்த இது மெகந்தி வந்து சீரியஸாக தனியாக இருக்கும் போது, அதாவது நம்ம குழந்தெல்லாம் இல்லாமல் வீட்டில் தனியாக இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக போடவே கூடாது. ஏன் அப்படின்னா கேரி பண்ண நம்மளை வந்து கேர் பண்ண ஆளே இல்லை. ஆக்சுவலாக வந்து காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டது இன்ன வரைக்கும் பசிக்குது, சாப்பிடவே முடியல. ஏன்னா வந்து ஊட்டி விடணும்ல ஒரு ஆள், அதனால ஈவினிங் மாமா வந்ததுக்கப்புறம் தான் கேட்கணும், மாமா ஊட்டி விடுறியா அப்படின்ட்டு. மேட்சாக தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த ப்ளவுஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பேக் ஹூக்கில் பஃப் வச்ச மாதிரி. ஆக்சுவலாக ஊருக்கு போனாவே மனசில் ஒரு சந்தோஷம் வந்துடும்ல, செம்ம ஹாப்பியாக இருக்கும். அதுவும் திருவிழா வேறவா, சூப்பராக இருக்கும் வைப்பு. ஸோ மற்ற பொருள்லாம் உள்ளே வச்சிடலாம். நல்லா தான் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். கண்மி குட்டி என்ன பண்ணிட்டா, அம்மா பசிக்குது பால் வேணும் அப்படின்ட்டா. அவள் பால் டப்பா மாமா காலை சும்மா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரா, திறக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஊருக்கு பேக் பண்ணியாச்சு. வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து ப்ரீபீல் பண்ண கொடுத்ததுன்னா அந்த சாரீலாம் வந்திருக்கு. இது அப்படியே ஓப்பன் பண்ணி எடுக்கலாம்னு பார்த்தா அந்த டேக் ஒயிட் கலர் டேக் போட்டுருக்காங்களா, அதனால டேக் வந்து ஓப்பன் பண்ண முடியல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா mustard yellow with wine checked வந்து கிடையாது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 11 சேலை வந்து வச்சுருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எனக்கு வந்து ட்ரெஸ் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குமா, சைடு அடிக்காமல் வந்து இது பண்ணி தரணும், ப்ரீ பீல் பண்ணி தரணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணோடனே அவங்க வீட்டிலே வந்து எனக்கு அளவெடுத்து வந்து பண்ணி கொடுத்தாங்க. இது ஒரு சாரி. இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி நான் வாங்கவே இல்லை, ஊருக்கு போகும்போது தாங்க வாங்கிட்டு போகணும். இந்த சாரி அழகாக இருக்கும், வியர் பண்ணி கட்டினா அவுட்லுக் வந்து செம்மையாக இருக்கும். இந்த சாரி எல்லாமே எல்லோ ஷேடாகவே இருக்குல்ல? Yes of course. And வந்து இன்னும் ஒரு 4-5 சாரி இருக்குது, அதெல்லாம் ஓப்பன் பண்ணால் இதாகிடும். ஆனால் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜுவல்லரி வந்து கரெக்டாக இது வந்து அப்படியே சும்மா அள்ளி போட்டு வச்சுருக்கேன், ஏன்னா பேக் பண்ணல. இது மெயினாக அந்த ஜுவல்லரி எதுக்காக தெரியுமா உங்கள்கிட்ட காட்ட? எனக்கு கோல்டில் ஒரு ஜுவல்லரி வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாமா வந்து இல்லை அந்த ஜுவல்லரி வேணாம், அதில் ஸ்டோன் இருக்குது அப்படின்ட்டாரு. ஸ்டோன் இல்லாமல் இதில் ஒரே ஒரு ஸ்டோன் இருக்குது. ஒன்று ஆமாம், ஒரே ஒரு ஸ்டோன் இருக்குங்க. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. என்னோடய ஃபேவரட்டான ஜுவல்லரி, பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும், அழகாக இருக்குல்ல? ஸோ இது வந்து படுகளம் வந்து எங்கள் ஊரில் வந்து வைப்பாங்க. நான் ஒவ்வொரு திருவிழாவாக வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ வந்து ஷூட் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். வருஷம் வருஷம் காட்டுவேன். ஸோ இந்த வருஷமும் வந்து காட்டுறேன். அந்த படுகளத்துக்கு வந்து இந்த இயரிங் வந்து போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். அது என்னோட ஃபேஸ் கட் நல்லா பெரிய ஃபேஸ் கட்டாக இருக்குல்ல, ஸோ அதுக்கு இந்த இயரிங் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். அண்ட் இன்னொன்று எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஜுவல்லரி செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது இந்த மாதிரி மாங்காய் மாலை.
இந்த மாங்காய் மாலை அழகாக இருக்குல்ல? இந்த மாங்காய் மாலை இது வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறேன் பாருங்க. அழகாக மாங்காய் மாங்காவாக இருக்கும். பார்க்க வந்து காசு மாதிரி இருக்கும், ஆனால் ரியலாக அது வந்து மாங்காய் மாலை தான். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம், என்னோட கொலுசு வந்து இந்த வீடியோ ரெகுலராக பார்க்கணும்னு தெரியும். திருச்செந்தூர் கோவில் போகும்போது என் கொலுசு வந்து தொலைஞ்சிருச்சு. ஸோ தொலைஞ்ச உடனே ஒரு கொலுசு தான் இருக்குது, இன்னொரு கொலுசு வந்து இல்லை. ஸோ மறுபடியும் மாமாட்ட வந்து கொலுசு வந்து கேட்டேன். இல்லை வாங்கி தர மாட்டேன், உனக்கு முருகன் தான் தொலைச்சாரு, முருகனே வாங்கி தரட்டும் அப்படின்னாரு. இன்றைக்கி வேறு பங்குனி உத்திரம். ஸோ அதனால வந்து முருகன் வந்து எனக்கு ஒரு அழகான தங்க கொலுசு வாங்கி கொடுத்துருக்காரு தொலைச்சதுக்காக. ஆக்சுவலாக தங்கம் இல்லை நாங்கள், இது வந்து கவரிங் கொலுசு தான். அவ்வளோ அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு வந்து வச்சு காட்டுறேன் பாருங்கள். காலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு சாரியாக இருக்கட்டும், ஸ்கெட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கால் வந்து ஃபுல்லாக வந்து மறையே தான் போகுது. ஸோ அப்படி மறையும் போது நமக்கு வந்து சலங்கை அந்த சவுண்டு மட்டும் தான் கேட்க போகுது. அதனால வந்து இந்த கொலுசு வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்ப ஆசை. தங்கத்தில் வந்து யூஸ்வலாக பெண்கள் வந்து கொலுசு போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கவரிங்கில் வந்து வியர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் ஒரு சில பேர் போடுறாங்க, தங்கத்தில் போடுறாங்க. ஆனால் யூஸ்வலாக வந்து அது போடக்கூடாது, அதுதான் வந்து ஃபேக்ட். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏ கழுத்துக்கெலாம் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பேங்கிள்லாம் வாங்கினேங்க. ஒரு சில பேங்கிள்லாம் வாங்கினேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வைக்கும் போது அந்த அடுத்த ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்ல, பொங்கல் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஜுவல்லரி தான் வேர் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நார்மலாக வந்து குட்டி குட்டி ஃபங்க்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி வந்து ஆரம் வேர் பண்ணுவேன். அதாவது நைட் டைம்லலாம் வந்து சேஃப்டி இருக்காது. ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜுவல்லரி வேர் பண்ணுவேன். டே டைமில் வந்து நம்ம கோல்டு ஜுவல்லரி வேர் பண்ணுவேன். இன்னொரு விஷயம், நைட் டைமில் வந்து இந்த மாதிரி ஜுவல்லரி வேர் பண்ணால் அவங்களுக்கு தெரியாது தங்கமாக கவரிங்கான்ட்டு, அதனாலையும் கூட. ஸோ எனக்கு இந்த சாரி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்தாப்பில் வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு சில பொருள்லாம் வந்து இங்கேருந்து நான் கொண்டு போவேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருக்குமா, வைக்க வந்து இது வீட்டில் வந்து இடம் கிடையாது. நிறைய பேர் வந்து கேட்பீங்க, உங்கள் ட்ரெஸ் இவ்வளோ வச்சிருக்கீங்க எங்கே தான் வைப்பீங்க? நீங்கள் வைக்க மாட்டேன். இங்கே இதை கொண்டு போய் மாமியார் வீட்டில் கொண்டு எப்படி அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். அங்கே பீரோல் 2 பீரோல் இருக்குது, அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். ஸோ அதனால வந்து அப்புறம் என்னோட தங்கச்சி அவங்க குவார்ட்டர்ஸ்லேயே ஒரு பீரோல் இருக்குது, ஸோ அங்கேயே அரேஞ்ச் பண்ணி வச்சிருவேன். அதனால வந்து எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு போவேன். இந்த சம்பட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர்லேருந்து வரும்போது இது கொண்டு வந்தேன், கோதுமை மாவு அரைச்சி கொண்டு வந்தேன். ஸோ அந்த இதை ரிட்டன் கொண்டு போனால் தான் மாமியார் மறுபடியும் அரைச்சி கொடுப்பாங்க. அதனால எடுத்து ஞாபகத்துக்கு வெளியே வச்சிருக்கேன். இதை மறுபடியும் இதுக்குள்ளேயே வச்சுட்டு இன்னும் ஒரு சில ஜுவல்லரிலாம் வந்து எடுக்க வேண்டியது இருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து பேங்கிள் வந்து பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து ஊருக்கு வந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போயிட்டு சொல்கிறேன். என்னடா லொக்கேஷன் வந்து சடனாக மாறி இருக்குன்னு பார்ப்பீங்க, வேறு ஒன்றும் இல்லை. நான் உங்களுக்கு பேங்கிள் காட்டுறேன் அப்படின்னு இல்லை. அதுக்கப்புறம் பேங்கிள் எடுக்க போகலான்னு சொன்னப்போ தான் நினப்பு வந்துச்சு. நான் ரீசெண்டாக வந்து ஒரு மோதிரம் வந்து மாமா வந்து அந்த லவர்ஸ் டேக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணார்ல, அந்த மோதிரத்துக்கான ஸோ திருவிழாக்கு போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தரேன், கிடைக்கவே இல்லை. வீடு ஃபுல்லாக தேடி வீடே ஒரு ரெண்டாக்கி மைண்ட் ரொம்ப அப்செட் ஆயிரும்ல. அப்போ அந்த கொஞ்ச நாள் திருவிழாக்கு ஊருக்கு வரப்போ அந்த நினப்பு மட்டுமே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், அது ஃபுல்லாக தேடி அப்புறமேட்டு வந்து கிடச்சிருச்சு. அது கிடச்சோடனே அதுக்கப்புறம் விளாக் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ மெஹந்தி வந்து எப்படி வந்து செவந்து இருக்குன்னு சொல்லி நீங்களே வந்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ தான் பார்க்குறேன், டேட்டூ வந்து அவங்க வந்து நல்லா விசிபிளாக தெரியிற மாதிரி போட்டுட்டு மெஹந்தி போட்டிருக்கலாம்ல. ஸோ டேட்டூ வந்து பார்த்திங்க அப்படின்னா மறைச்சிட்டாங்க. ஓகே, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். மெகந்தி மோதிரம் தொலைஞ்சு போல பிளாக் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நம்ம வந்து ஊருக்கு வந்து வந்தாச்சு. வந்தோடனே நான் உங்களுக்கு வந்து கோயிலை சுற்றிலும் வந்து காட்டுறேன் பாருங்கள். மாடியில வந்து படுத்து தூங்கணும். கண் ஜஷி குட்டி நல்லா வந்து தூங்கிட்டு இருக்காங்க மேடம். இந்த பாருங்கள், வந்தோடனே நாங்கள் போய் ஊரை காட்டுறேன். பாட்டு போட்டுருவாங்க அடிக்கடி, அதனால் கண்டினியூ பண்ண முடியல. நைட்டு செம்மையாக இருந்துச்சு ஊர்லேருந்து வரும்போது. நான் உங்களுக்கு அப்படியே நைட் vibe வந்து காட்டுறேன் பாருங்கள். எங்கள் ஊர் பாருங்கள், பச்சை பசேருன்னு இருக்குது. காலைல இப்படி தான் இருக்கும், மதிய நேரத்தில் வைக்க தாங்க முடியாதுங்க. நெல் தான் எடுத்துகிட்டு போகலாமாம்மா? எங்கள் ஊர் கோவில் திருவிழா சூப்பராக எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
போகிற வழி விட்ருக்காங்களா காரு போகிறதுக்கு? இல்லை, சீக்கிரம் லைட்டாக கட்டிருக்காங்களே.
இல்லை, அங்கிட்டு விட்ருக்காங்க ஒரு இடம்.
இங்கிட்டு போ, இங்கிட்டு மேலே போதா? ம்.